கடந்த ஒன்பதாம் தேதி கேரளா வயநாட்டில் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டது. அந்த நிலச்சரிவில் வந்து நிறைய உயிர் சேதங்கள் ஏற்பட்டது. அதில் வந்து மீட்பு பணிகள் வந்து நடந்துகிட்ருக்குது. இந்த மீட்பு பணிகள் நடந்த எல்லாத்தையும் முகாமில் தங்க வச்சுருக்காங்க. அந்த முகாமில் பார்த்தா ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருந்தாங்கன்னா ஒரு ஒரு ஆளை காணும், ரெண்டு பேரை காணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை பார்க்கறதே அபூர்வமாக இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் தேடி தேடி மீட்பு பணிகள் எடுத்துகிட்ருக்குறாங்க. இதே இதில் வந்து ஒரு ஃபேமிலியில் வந்து சுஜாதாங்கிற அம்மா, அவங்க வீட்டில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருந்திருக்குறாங்க. அதில் வந்து ம தண்ணி வருதுன்னு தெரிஞ்ச உடனே நாலு பேர் ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடும்போது இந்த சுஜாதாங்க அம்மா அவங்களோட பேத்தியை கூப்பிட்டு ஒரு மலை உச்சியில் போய் இருந்திருக்கிறாங்க. மலை உச்சியில் ஒரு மரத்தடியில் உட்காரும்போது தான் இங்கிட்டு திரும்பி பார்க்கும்போது யானைகள் ரெண்டு யானை இருந்திருக்குது. அந்த யானையை பார்த்தோன்னே பயந்துட்டாங்க அவங்க பேத்தி ரெண்டு பேருமே. அப்புறம் அந்த யானைகிட்ட கைக்கு எடுத்து கும்பி எங்களை அப்படி பாட்டியும் பேத்தியையும் அந்த யானை வந்து காப்பாற்றி கொடுத்துருக்குது. ஆனால் இதே கேரளாவில் அன்னாச்சி பழத்தில் பாம் வச்சு அந்த யானைக்கு சாப்பிட கொடுத்து அந்த யானையை ரெண்டு நாள் உடம்பு சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த யானை இறந்தது. இதே கேரளாவில் தான் இது நடந்தது. மக்களை கம் மனுஷனை காப்பாற்றுற யானையும் அங்கே தான் இருக்குது. மனுஷர்கள் வந்து யானையை கொன்று யானையை கொன்று இருக்கிறாங்க. அதனால் இனிமேல் வாயில்லாத ஜீவன்களை பார்த்தா அன்போடு நடந்துக்கணும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.